அன்பர்களே, கயானா நாட்டிலுள்ள சீதேராம் ராதேஷ்யாம் ஆலயத்தில் பதினாறு அடி உயரத்தில் அனுமன் சிலை நிறுவப்பட்டுள்ளது. தென் அமெரிக்காவின் வடக்கு கடற்கரையில் உள்ள ஒரு நாடு கயானா. இந்த நாட்டிற்கு கடந்த ஆண்டு நவம்பர் இருபது முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி சென்றிருந்தார். அங்கு அவர் பாரதத்தின் பெருமைகளையும் பேசியிருந்தார். இந்த கயானாவில் ஏராளமான இந்திய வம்சாவளியினர் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நாட்டின் ஸ்பார்டா பகுதியில் கடற்கரையில் சீதேராம் ராதேஷ்யாம் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் பதினாறு அடி உயர அனுமன் சிலை நிறுவப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை முதல் மூன்று நாட்கள் யாகம் நடந்தது. மூன்றாவது நாள் இந்த கம்பீரமான சிலை திறக்கப்பட்டது. இதில் ஏராளமான மக்கள் பங்கேற்றார்கள். இது குறித்து கயானாவிலுள்ள இந்திய தூதரக எக்ஸ்தல பதிவில் சீதேராம் ராதேஷ்யாம் மந்திரில் பதினாறு அடி உயர ஹனுமன் சிலை நிறுவப்பட்டுள்ளது. இது நம்பிக்கை, நட்பு மற்றும் உறுதியின் அடையாளம். இந்தியாவிற்கும் கயானாவுக்கும் இடையே நெருக்கமான உறவுகளை உருவாக்கும் எங்கள் முயற்சியை பஜ்ரங் பலி ஆசீர்வதிப்பாராக. ஷூக்லால் குடும்பத்தினரால் இந்த சிலை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு இங்கு கொண்டு வரப்பட்டது. அவர்களது பெற்றோர் நினைவாக இது நிறுவப்பட்டுள்ளது. இது எங்கள் எதிர்கால முயற்சிகளில் எங்களை வழிகாட்டும். இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக பாரதத்தின் பெருமை உலகெல்லாம் பரவி வருகிறது. ஹிந்து தர்மம், சனாதன தர்மம் உலகெல்லாம் பரவி வருகிறது.